Cut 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 cut. என்னையெல்லாம் இங்கே விட்டுட்டு போயிட்டுனா தடமும் தெரியாது, ஒன்றும் தெரியாது.
இந்த மால் ஓப்பன் பண்ணி
மாட்டிக்கான கால் முட்டி வலியே எடுத்து போச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ ஐயோ உங்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே.
சொல்லவே இல்லை. ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் இருக்கோம். முதல் முறையாக நம்ம மாப்பிள்ளையை சந்திச்சிருக்கோம். முதல் முறையாக ஒரு புதிய அனுபவத்தோட மாப்பிள்ளையை சந்திச்சிருக்கிற ரொம்ப பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இது எனக்கு ஒரு புது அனுபவமாக இருக்கும். மாப்பிள்ளை நீங்கள் தான் சொல்லுங்கள்.
ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பெரிய அப்டேட் இருக்குது. அந்த அப்டேட் வந்து போக போக ரிவீல் பண்ணுறோம். எடுத்த உடனே நான் வந்து சொல்லிட்டு அதோட சுவாரஸ்யம் போயிடும் ஆக்சுவலி.
இவனை கொன்னுடலாமா?
ஆ
இப்போ அந்த அப்டேட்டுக்காக ஒரு சில ஒரு சின்ன பர்ச்சேசிங் இருக்குது, அதை நம்ம போக போகிறோம்.
ம்
எங்கே போக போகிறோங்கிறது அப்போ ஃபாலோ பண்ணிடலாம்.
ஓகே மாப்பிள்ள.
ஸோ இப்போ பைக் ரெடி. ஆக்சுவலி இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேடின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்டு. ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவங்க வீட்டில் தான் ஸ்டே பண்ணியிருக்கோம், இங்கே இருக்குது. ஸோ நானும் மாமாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ட்ரிப்புக்கான அப்டேட் இது. அது போக போக ரிவீல் பண்ணுறேன். ஆனால் அதுக்கான ஒரு சின்ன சின்ன பர்ச்சேசிங் இருக்குது. மற்ற மேக்ஸிமம் பர்ச்சேசிங் முடிச்சாச்சு, ஒரு நைன்ட்டி பர்சன்ட் பர்ச்சேசிங் முடிஞ்சாச்சு.
ஆ ஆ ஆ
ஒரு ஜஸ்ட் டென் பர்சன்ட் பர்ச்சேசிங் தான் இருக்குது. அது இல்லாமல் ஒரு பெங்களூரையும் சும்மா லைட்டாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி பைக்கில் போயிட்டு கண்டிப்பாக பார்க்கணும்ல, கண்டிப்பாக பார்க்கணும், வேறு லெவலில் ஃபன் பண்ணணும்.
பாத்ரூமா? ஆ நான் இது வரைக்கும் வந்ததே இல்லையே. ம்
இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பெங்களூர் டிராஃபிக் நீங்கள் வரும்போது பார்த்தீங்களா,
சாமி, எனக்கு காலே வலி எடுத்து போச்சு கார் ஓட்டிட்டு வரதுக்குள்ள.
ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பெங்களூர் நீங்கள் வரணும்னா காலையில் அஞ்சு மணிக்குள்ளார வந்துருங்க.
ஆ தெரியாம தப்பு பண்ணிட்டேன்.
இல்லை நீங்கள் திரும்பி போகிறதா இருந்தால் எட்டு மணி இல்லைனா ஒன்பது மணிக்கு மேலே திரும்பி போனால் மட்டும்தான் அந்த டிராஃபிக்லேருந்து தப்பிக்கும்.
ம்
மிடில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி டிராஃபிக் தான்.
சரியான மாட்டு மாட்டி எனக்கு கால் முட்டி வலியே எடுத்து போச்சு ஃப்ரெண்ட்ஸ். காலையில இருந்து அப்படி காரை ஓட்டி வந்த டிராவலிங் சல்லுன்னு வந்துட்டோம். ஆனா தெரியாத அந்த மேம்பாலத்துல ஏறாம கீழே வந்துட்டு எனக்கு தெரியாம சும்மா இதுல ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த ஸ்பாட்டுக்கு வரத்துக்குள்ள நான் பட்ட அவஸ்தை இருக்கு. அப்பப்பப்பப்பப்பா.
ஏய் உன்னதான்டா, என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி, போடா போடா.
சரி ஓகே, அப்படியே ஃபைனல் பண்ணலாம்.
ஓகே ஓகே
சரி வண்டி ரெடி. பார்த்தீங்கன்னா வண்டி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி. நம்ம மேடியோடது, மேடியோட இல்லை இல்லை இவனோடது.
<laughs>
ஓகேவா? ஸோ நம்ம நண்பன். ஸோ இதெல்லாம் அப்படியே வேறு விலாகில் கன்டினியூ பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ரெடி. ஸோ ரைடுக்கு ஸ்டார்ட் ஆச்சா? மாமா பாரு வேற லெவலில் ரெடி ஆகிட்டாரு.
ஸ்டார்ட். ஓகே, ஃபார்மா இருக்கணா?
சென்ட் ஆஃப். ஆமாம், செம்ம ஃபார்மில் இருக்கு.
<laughs> ஓகேவா?
போகலாமா?
Okay okay okay.
Okay ready, follow பண்ணலாம் கைஸ். ஸோ கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மந்திரி மால் போக போகிறோம். மந்திரி மால் ஆக்சுவலி ரொம்ப நாள் ஆச்சு பெங்களூர் வந்து. எனக்கு பெங்களூர் நம்ம அப்பப்போ வருவோம். ஆனால் பெங்களூர் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. மாமாவுக்கு மாமா நீங்கள் எப்படி?
நான் பெங்களூர் வந்திருக்கேன், சும்மா லோடுக்கு மட்டும் வந்துட்டு போயிட்டேன். இதுதான் ஜாலியா சுற்றுலா பயணம்.
ஓகே, சுற்றுலா பயணம்லாம் கிடையாது, ஒரு லைட்டான ஒரு ஷாப்பிங் அனுபவம் அப்படி சொல்லிக்கலாங்கிறீங்களா?
ஆ எனக்கு அது சுற்றுலா பயணம் தான் மாப்பிள்ள. ஆமா.
சரி ஓகே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துட்டு பறக்கிறோம், வேற லெவல். இது மோட்டோ விலாகிங் கிடையாது, போக போக அதுக்கான அப்டேட் வரும். அப்படியே ஃபாலோ பண்ணுங்க.
ம்
பாருங்க, உங்க ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வழி சொல்லிட்டு அவன் கிளம்ப போகிறான். அவன் கடைக்கு வந்து போக போகிறான். மாமா நாம வந்து கிளம்ப போகிறோம்.
ஓகே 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 கண்டிப்பா.
ஸ்ட்ரைட்டாக போய் ரைட் எடுக்கணும்னு சொல்லியிருக்கான். போயிடலாம்ல?
ஸ்ட்ரைட்டா போய் சிக்னல் இருந்து ரைட்ல.
வெதர் எப்படி மாமா இருக்கு?
ஆ வெதர் பரவாயில்ல, நம்ம ஏரியாவுக்கு இங்க ரொம்ப கூலிங்கா தான் இருக்கு.
வெதரு கூலிங்காக தான் இருக்கு. ஆனால் கொஞ்சம் வெயில் அடித்தாலும் அந்த வண்டி ஓட்டும் போது அந்த சில்னஸ் தெரியுது இல்லையா?
ஆமா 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 ஆமா.
ஆ, கோவால மழை பிரிச்சு எடுக்குது.
கோவாவை என்ன ஒரு நாளைக்கு கூட்டு போவான்னு.
ஆமா, நீங்க வராம எப்படி
கோவா கண்டிப்பா வருவேன்.
ஃபன் பண்றோம்.
வந்தா பயங்கரமான நாள் ஃபன் பண்ணுவேன்.
கோவா போனா குறைஞ்சபட்சம் ஒரு டென் டேஸ் ஆகுது வேணும். ஃபுல் கோவா நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னா
பத்து நாள் என்ன மாப்பிள்ள, ஒரு மாசம் என்ஜாய் பண்ணுவோம்.
தாராளமா.
ஆ
ஆஹா.
டிராஃபிக் ப்ரோ, இங்க எங்க பார்த்தாலும் டிராஃபிக் தான்.
இந்த டிராபிக்கை நினைச்சாவே எனக்கு பயமா இருக்கு மாப்பிள்ள. இதுல இருந்து ரைட்ல, இந்த சிக்னல்ல இருந்து ரைட்ல.
ஆமா ரைட். ஆமா ஆமா. கைஸ் பயங்கரமா பசி. டைம் பார்த்தீங்கன்னா நாலு பதிமூணு. டிராஃபிக்கு சொல்லவே முடியல. இன்னும் நம்ம போக வேண்டிய டெஸ்டினேஷனுக்கு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கு. எப்படி மாமா பயங்கரமா பசி தான்?
ஓ டிராஃபிக்ல போட்டு பசி வேற டயர்ட் ஆகி போச்சு மாப்பிள்ள.
ஆமா, ஸோ
ஒன்றும் பண்ண முடியல நம்மளால. எவ்வளோ தூரம் இருக்கு?
டூ கிலோமீட்டர்ஸ் தான்.
நம்ம கிராமத்துல வண்டி ஓட்டிவிட்டு இந்த டவுனுக்குள்ள வண்டி ஓட்ட பெரிய அக்கப்போராவா இருக்குது.
ம்
ஆ
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான்.
ஏன் கேக்குறது?
ஏன்னா அங்க வந்து டிராஃபிக் இல்லாம ஓட்டுவோம் நம்ம.
நாமளே ராஜா, நாமளே மந்திரி.
ஆமா, அது இல்லாம இங்க பயங்கர பொல்யூஷன். அங்க பாருங்க பொல்யூஷன் பாத்தீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
ஆ
முதல்ல மாஸ்க் ரெண்டு வாங்கணும்.
என்னது மாஸ்க்?
மாஸ்க் மாஸ்க்.
ஆமா ஆமா ஆமா, நம்ம டிராவல்ல கண்டிப்பா மாஸ்க் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான்.
ம்
என்னதான் இருந்தாலும் அந்த வெயிலோட தாக்கம் இல்லை, அதுதான் நம்மளுக்கு இந்த இடத்துல ரொம்ப ப்ளஸ்ஸா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா
ஆனா இரிட்டேஷன் வந்து இந்த டிராஃபிக்.
ஆமா.
இங்க ஒருத்தரும் டிராஃபிக் ரூல்ஸ் ஃபாலோ பண்ற மாதிரி தெரியவே இல்லை.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
ஆனா ஊரு வேற லெவல். எங்க பார்த்தாலும் மரம்.
ஆமா எனி டைம் என்ன?
இவ்வளவு சிட்டி இது.
ஆ
இந்த சிட்டிலேயே நிறைய மரம் நட்டு வச்சிருக்காங்க பாத்தீங்களா?
ஆமா ஆமா ஆமா. மரம் நடல, மரத்தை இருக்கிற மரத்தை அப்படியே பில்டிங் கட்டிருக்காங்க.
இருக்கிற மரத்தை அப்படியே ஃபாலோ பண்ண, ஆமா மெயின்டைன் பண்றாங்க.
ஆ
இதே சென்னையா இருந்தா I think நம்ம வந்துட்டோம். போய் யூட்டன் போட்டுட்டு வரணும்னு நினைக்கிறேன்.
எந்த பக்கம் எங்க இருக்கு?
ரைட் சைடில் தான் இருக்குது. அதான் பாருங்க, அதான் ஓரியன் மால்.
எப்படி போற? ஸ்ட்ரைட்டா?
ஸ்ட்ரைட்டாக போங்க, ஸ்ட்ரைட்டாக போங்க. பயங்கர பசி, வயிறு கிள்ளு.
எனக்கே பசி எடுத்துச்சு.
இதுதான் ஓரியன் மால், இதுதான் ஓரியன் மால்.
ஆ
போய் நம்ம சுத்திட்டு வரணும்.
சுத்திட்டு வரணுமா?
ஆமா ஆமா, யூட்டன் போட்டு தான் வரணும். ஏங்க ஓரியன் மாலு எதுக்காக வந்துருக்கோம்னா அப்படின்னு சைடில் போட்டு நிறுத்திட்டு பேசினா
இதுதான் ஓரியன் மால் முதல் முறையாக.
ஹார்ட் ஆஃப் the city.
எப்படி அப்படி போய் தான் வரணும் மாட்டிருக்கு.
இல்ல இல்ல, ஆமா, போய் தான் சுத்திட்டு வரணும்.
அங்க போய் தான் வரணும்.
இதுதானே ரைட்ல?
ஆமாம் ஆமாம் ரைட்டு. அப்படியே ரிட்டர்ன் போடுங்க, அவ்வளோதான். ஆனால் நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்கல்ல.
ஆ
ஆனால் ஆம்புலன்ஸ் மட்டும் வழி கொடுக்க மாட்டாங்க.
அது எல்லா வாக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே.
இங்க பாருங்க, கத்திட்டு இருக்கு பையன் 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 கத்திட்டு இருக்கு. ஆனால் ஒருத்தவங்களும் வழி கொடுக்க மாட்டாங்க.
ஆமா.
லெஃப்டே இருப்பாங்க.
ஆ ஆ ஆ
வந்தாச்சு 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 வந்தாச்சு. லெஃப்ட் லெஃப்ட் அங்கே போயிருக்கோம்.
அதுல போகணுமா?
ஆமாம் ஆமாம். சரி, அப்படியே லெஃப்ட். ஓரியன்ட் என்ட்ரி இல்லை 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 அடுத்தது அடுத்தது என்ட்ரியா எக்ஸிட்டா? இது
எக்ஸிட் அதுக்கு அடுத்தது.
பார்க்கிங் என்ட்ரி போட்டிருக்கானுங்க.
ம்
ஆனால் டூ வீலருக்கு போகுமா? என்ட்ரி தான். லாஸ்ட் கேட் டிக்கெட். ஸோ இங்கே என்ட்ரி கிடையாதாங்க. ஸோ அடுத்தது வந்து லாஸ்ட் கேட்டில் தான் என்ட்ரி. ஆமா, ஏன் முன்னாடியே என்ட்ரி கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிடுவாங்க.
அது காரு தான் மட்டும்தான் போகுமா?
அதுதான் சரிதான். ஆ பசி பயங்கரமா இருக்குது. உள்ளரே ஏதாவது சாப்பிடலாமா பேசாம?
ஓகே மாப்பிள. இதுவா?
இதுவா? இல்லை இல்லை, அங்கே டூ வீலர் என்ட்ரி எங்கே இருக்கு? அங்கே இருக்கு. ஆ வந்தாச்சு.
அப்பா.
சைடு சைடு சைடு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிக்கி செக் பண்ணிட்டு ஃபைனலாக உள்ளார போயிட்டு பார்க்கிங் போட்டு.
ஆ
ஆ ஸோ கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஓரியன் மால் வந்திருக்கோம். எதுக்காக ஓரியன் மால் வந்திருக்கோம்னா, நம்ம வந்து ஒரு ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ம்
ஸோ அதுக்காக ஒரு சில பேர் தெரியாதா?
அப்படியா? தெரியாதே மாப்பிள.
என்ன மாமா இப்படி சொல்றீங்க? ஐயோ ஐயோ, உங்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே.
சொல்லவே இல்லை.
இதெல்லாம் நிஜமா சொல்றேன், நடிக்கிறாருங்க,
நடிக்காதடா.
நான் நடிக்கிறேனா? நான் தீபாவளிக்கு வெடி வெடிக்கிறதுக்கே பயப்படுற ஆளு.
பார்த்துக்கோங்க.
அப்படியா?
ஆமா ஆமா.
ஆ
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டெக்காத்லான் வந்திருக்காங்க. இப்போ ஒரு சின்னதாக ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கான ஒரு அப்டேட் தான். இப்போ பெங்களூர்ல இருக்கோம்.
ஆமாம், பெங்களூர்ல இருக்கோம்.
பெங்களூர்ல மாமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாம் வாங்கியாச்சு. ஒரு சில பொருள் மட்டும் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்கு. ஸோ மாமாவுக்காக ஒரு சில பொருள் வாங்கணும். அதுக்காக பெங்களூர்ல இருக்கிற ஓரியன் மால்ல டெக்கத்லானுக்கு வந்திருக்கோம்.
கண்டிப்பா. ஓ
ஸோ இப்போ உள்ளார போய் நம்ம ஷாப்பிங் பண்ணிட்டு மாமாவுக்கு தேவையானதை வாங்கிட்டு, பயங்கரமாக பசிக்குது, வயிறு கிள்ளுது. டைம் வந்து பார்த்தீங்கன்னா நாலரை ஆயிடுச்சு.
பசியோட நல்லா பசி தாங்காத மனுஷன்.
ஆமாம், மாமா வந்து காலையில் அஞ்சு மணிக்கு கிளம்புனாரு வீட்டில இருந்து. இங்கே வந்து ரீச் ஆகிறதுக்கு கரெக்டாக ஒன்றரை ஒரு ஒரு மணி ஆயிடுச்சு.
ஆமாம்.
அதுக்கப்புறம் நாங்கள் போய் சின்னதாக எல்லாம் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளார டைம் ஆயிடுச்சு.
ம்
சாப்பிடணும். சரி, டக்கு டக்குன்னு போய் உள்ளார ஷாப்பிங் சீக்கிரமாக வெளியில போய் சாப்பிடணும்.
ஆமாம் மாப்பிள, பசிக்குது.
ஸோ கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாமாவுக்கு வந்து ஸ்லீப்பிங் பேக் இல்லை. ஸோ அப்போ வந்து ஸ்லீப்பிங் பேக் வாங்கணும். ஸோ டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோடது மேடியோட இருக்குது. மேடி தான் இங்கே எடுத்துட்டு போங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ அதனால டென்ட் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பிங் பேக் sleeping sleeping bag இப்போ நம்ம போர்வை எடுத்து வரட்டுமான்னு கேட்டீங்கல்ல, போர்வை எடுத்து இப்போ நம்ம போகிறது எங்கே போக போகிறோம்?
sleeping பேக்னா என்ன மாப்பிள? ஸ்லீப்பிங் பேக்கா? ஆமாம்.
நிறைய ஹைட்டான பிளேஸ் போவோம்.
ஓகே.
ஒரு ஸ்னோ இருக்கிற பிளேஸ் போகிறோம்னா நம்ம எப்படி போத்திக்கிட்டு படுக்கிறது?
ஆ அதுக்கு போகிறது தான் நாங்கள் வந்துருக்குறோம்.
குளிர் தாங்கணும் இல்லையா நைட்டில்? போர்வை இல்லை, அதுக்கு பேர் தான் ஸ்லீப்பிங் பேக்.
ஆ ஓ ஸ்லீப்பிங் பேக்கா? ஆ
ஆமாம், அது வெறும் மைனஸில் வந்து minus ten degree minus twenty degree பண்ணாலும் நாம் வந்து பார்த்தீங்கன்னா அது நம்மளை வந்து பாதுகாக்கும்.
ஆ ஓஹோ.
நம்ம ஒரு நார்மல் போர்வை வந்து தூக்கிட்டு போக முடியாது, ஒரு கம்பளி தூக்கிட்டு போக முடியாது.
ம்
ஸோ அதனால ஸோ ஸ்லீப்பிங் பேக் வாங்கிட்டு ஸ்லீப்பிங் பேக் வந்து நம்ம வந்து டென்ட்டுக்குள்ளார பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் வார்மாக, அதுக்காக.
நான் அதுக்கு தான் நினச்சேன். என்ன தெரியுமா நினச்சேன், கம்பளி போர் எடுத்து வரலாமா நினச்சேன்.
ஆ
ஆ அதுதான் நீ சொன்னதுனால தான் எடுத்து வரல.
எப்படி தூக்கிட்டு போவீங்க? இது பாருங்க, இதுதான் ஸ்லீப்பிங் பேக்கு.
ஆ ஓகே,
ஸோ இதுதான் நமக்கு இதுதான் நம்மளுக்கு போதும்.
இது போதுமா?
ஆமாம், இது போதும்.
ம் எங்கே போட்டிருக்குது?
இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா.
ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா twenty degree up to twenty degree வரையும் இது மேனேஜ் ஆகும். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னோவில் மேனேஜ் ஆகும்.
ம்
ஏன்னா நான் இதை தான் நானும் வச்சுருக்கேன்.
ஓகே.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து லடாக் லாஸ்ட் டைம் நான் இல்லையா, அந்த ட்ரிப்பில் வந்து நான் காட்டாலூப் தாண்டி ஒரு மைனஸ் அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் டென் அப்படியே டென் டே ஃப்ரீஸ் ஆகிடுச்சு.
ம்
அந்த டைமில் எனக்கு அது நல்லா தாக்குடிச்சு.
ம் எனக்கு ஆக மொத்தம் குளிர் நல்லா தாங்கணும்.
ஸோ இல்லை இல்லை கண்டிப்பாக இது தாங்கும்.
ஆமாம் மாப்பிள்ள.
ஸோ அது பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
ஸோ இது நம்ம ஒன்று எடுத்துக்கலாம். இதுக்கு எடுத்துட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வேற என்ன தேவைப்படுதுன்னா பண்ணுறதுக்கான ஒரு சின்ன சின்ன இது வாங்கிக்கலாம். அது போக மாமாவுக்கு வந்து ஒரு சின்ன டிஷர்ட்ஸு இந்த மாதிரி ஒரு எடுத்துக்கலாம்.
ம் ஆ ஓகே,
ரெயின் கவர் கண்டிப்பாக தேவைப்படும். ஆனால் இப்போ நம்மளுக்கு ரெயின் கவர் தேவையில்லை.
இப்போ தேவையில்ல. ஆ
ஆமாம், ஏன்னா நம்மளுக்கு தெரியாதுல்ல எந்த இடத்துல ரெயின் வருது. ரெயின் வந்து இப்போதைக்கு ஒதுங்கி நின்றுக்கலாம்.
ஓகே,
இப்போதைக்கு அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட்டு வாங்கிட்டு அதை எடுத்துக்கிட்டு சுமந்துக்கிட்டு.
ஆ கரெக்டு தான் கரெக்டு தான் கரெக்டு தான். ம்
ஸோ நம்மளுக்கு வந்து உங்களுக்கு ஸ்வெட்டி டிஷர்ட் இந்த மாதிரி டிஷர்ட் போடும்போது என்ன ஆகும்னா நம்ம வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் வெயிலில் வந்து டீஹைட்ரேட் ஆனாலும் நமக்கு அந்த அந்த ஸ்வெட்டிங் வெளியில் வந்தாலும் நம்மளுக்கு கச கசன்னு உடம்பு இருக்கும் இல்லையா, அது இருக்காது.
ஓ ஆஹா.
இப்போ இது இந்த கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா டை ரொம்ப இதாக இருக்கா, இது வந்து ஸ்வெட்டிங் வந்து வந்து வந்துச்சுன்னா கச கசன்னு ஆகிடும் உடம்பு.
ஓ, இது மழையில் நனைஞ்சாலும் உடனே காஞ்சிரும், வெயில் அடித்தாலும் ஹீட் கொடுக்காது.
உங்களுக்கு ஹீட் கொடுக்காது. ஸ்வெட் ஆனாலும் உங்களுக்கு பெருசாக அது அன்கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல் வராது. அதில்
ஓகே, சரி சரி. இது ஒன்று எடு வாங்கணுமா? ஒன்றா ரெண்டா?
வாங்கலாம். ஃபஸ்ட்டு அப்படியே இப்போதைக்கு நாங்கள் vlog வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறோம். அப்படியே கண்ணா vlog எடுத்துக்கிட்டே ஸ்டாப் பண்ணுறதுக்கு நாங்கள் நிறைய விஷயத்த மறந்துடுவோம்.
ஓகே, மறந்துடுவோம் சொன்னாப்புல.
ஆமாம், ஏன்னா இப்போதைக்கு ட்ரிப்புக்கு நாங்கள் வந்து பிளான் பண்ணுறது நாங்கள் ப்ராப்பராக போனோம். இடையில போயிட்டு மாமாவோட ஃபஸ்ட்டு டைலாக் என்ன தெரியுமா, இடையில போயிட்டு எதுவுமே இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ம் ஆமாம், போயிட்டு நான்லாம் கடுப்பாயிடுவேன்.
ஏன்னா பார்த்துக்கோங்க. சரி, ஓகே, அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஸோ வாங்கிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ ஆச்சு என்னென்ன சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு கன் கண்டினியூ பண்ணலாம்.
ம் கண்டிப்பாக. ஆ முக்கியமான பொருள்லாம் வாங்கிட்டோம். ஒரு சில பொருட்கள் கிடைக்கல, அது மீதி பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைனில் போட்டு தான் வாங்கின மாட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு சில ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள்லாம் வாங்கிட்டோம். ரொம்ப கொஞ்சமாக தான் வாங்கினோம். அதை வாங்கிட்டோம்னா அவ்வளோதான், வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு இது நம்ம எதுக்காக வாங்கியிருக்கோங்கிறத பர்ப பர்பஸை உங்களுக்கு நாங்கள் வீடியோவாக காமிச்சிருவோம். ரொம்ப பசி வேறு எடுத்துருச்சு. ஏமாப்பிள்ள பயங்கர பசி, ஒன்றும் சமாளிக்க முடியல.
பயங்கர பசி மாமா. டைம் என்னாச்சு?
டைம்லாம் நாலு மணிக்கு மேலே ஆயிடுச்சு மாப்பிள்ள.
ஆமாம், நாம் நாலு மணிக்கு போனோம். சும்மா இந்த ரெண்டு பொருள் வாங்குறதுக்கே ஒரு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட.
ஆமாம், ரொம்ப பசிக்குது வேற. இதுக்கு மேலே பாடி தாங்காது,
பயங்கரமாக பசிக்குது. ஸோ டேரெக்டாக இப்போ வீட்டுக்கு தான், வேறு எங்கேயும் கிடையாது.
அவ்வளோதான். ஓகே, அவ்வளோ ரெஸ்ட்டு தான்.
ரெஸ்ட்டு தான்.
ஆமாம், காலையில் ட்ராவலிங்கு ஒன்றுமே பண்ண முடியல, ரொம்ப ரெஸ்ட்டு தேவைப்படுது.
ஆமாம்,
அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து நம்ம ஒர்க் பண்ண முடியும்.
ம் வா.
ஓகேவா?
சரி, அப்படியே ஃபாலோ பண்ணலாம்.
ஓகே, ஃபாலோ பண்ணிட்டே இருங்க.
ஃபாலோ ஃபாலோ பண்ணலான்னா இங்கே பார்த்துக்கோங்க, நீங்கள் யாரும் ஃபாலோ பண்ணலாம் சொல்லக்கூடாது.
ஆ
நீங்கள் யாரும் ஃபாலோ பண்ணுறீங்க அதை சொல்லுங்க. யாரை ஃபாலோ பண்ணலாம்னு சொன்னு சொல்லுங்க.
நம்மளை அவங்க ஃபாலோ பண்ணோம்.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
நீங்க ஏன் அவங்கள பார்த்து அந்த ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்றீங்க?
எவங்களை பார்த்து சொன்னேன்?
நீங்க யார்? அந்த அவங்க யார்?
ஐயோ, ஏ ஏன் மாப்பிள்ள நீ நீங்க வேற ஏன் மாப்பிள்ள,
அது அக்கா பாத்துக்கோங்க, மாமா வேற லெவலுக்கு எடுத்து என்ன பண்றாரு.
நீங்க வேற குடும்பத்துல குட்டையை குழப்பிட்டு போறீங்களான்ட்டு மாப்பிள்ள.
ஓரளவுக்கு மேலே நம்ம கிட்ட பேச்சே கிடையாது, வீச்சு தான்.
சரி, ஓகே, சரி, கண்டிப்பாக பண்ணலாம்.
ஓகே, ஆ ஆஃப் பண்ணியாச்சா?
கைஸ், கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா மாமாவுக்கு வந்து ப்ராடக்ட் வாங்கியாச்சு. மாமாவுக்கு வந்து ஒரு பேகு, அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா சாக்ஸ், சின்ன சின்ன பொருள், ஒரு சில பொருளெல்லாம் கிடைக்கல மாமாவுக்கு. பட் ஏன்னா இந்த இடத்துல இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய டெக்கத்தில் தான் நாங்கள் இன்னும் ரெண்டு மூணு சில ஐட்டம்லாம் வாங்கலாம்னு பார்த்தோம், அது கிடைக்கல. ஸோ அது கிடைச்சுன்னா இன்னும் நல்லா ஹாப்பியாக இருந்திருக்கும், நான் இன்னும் கொஞ்சம் ஃபுல் ப்ளஸ்ஸாக இருக்கும்.
கிடைச்சிருந்தா இதோட வேலை முடிஞ்சுது, அடுத்தடுத்து ஒர்க்கு பார்க்கலாம்.
ஆமாம், சரி பரவாயில்ல, போகும்போது அப்படியே டெக்கத்லாம் இருந்துச்சுன்னா எங்கேயாவது இருந்துச்சுன்னா அப்படியே வாங்கிட்டு கண்டினியூ பண்ணலாம்.
கிடைக்கலையே. ம் ம் ஓகே மாப்பிள்ள.
பயங்கரமாக பசிக்குது. இப்போ போவோம். I think இப்படி தான் கீழே போகணும்னு நினைக்கிறேன் இல்லையா? ஆமாம், நம்ம ஆமாம் மால் செம்மையாக இருக்குது.
இதா இதில்
ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் கழிச்சு வந்திருக்கேன், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்,
ஓகே ஓகே. எப்படி இருக்கு மாலை?
பயங்கரமாக இருக்குது.
பயங்கரமாக இருக்கு. புதிய ஒரு அனுபவம்.
ஆமாம் ஆமாம்,
ஏன் மாப்பிள்ள? புதிய வானம் புதிய பூமி.
காப்பிரைட்ஸ் கொடுத்துருவாங்க, காப்பிரைட்ஸ் கொடுத்துருவாங்க.
அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக காப்பிரைட்ஸ் கொடுத்துருவாங்க.
பாட்டுக்கே வாயில பண்ணவே வா. என்ன சொல்றீங்க?
அது நம்ம யூடியூப்ல போடுறோம்ல, அது வந்து காப்பிரைட்ஸ்.
ம் அப்போ கட் பண்ணிருங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
Cut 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 cut.
So இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எலிவேட்டர் மூலயமா வந்தாச்சு. அடுத்தது நம்ம கீழே போய் பார்க்கிங் போயிட்டு நிஜமாக இங்கேயே சாப்பிடலாம்னு நினச்சா எனக்கு ரொம்ப எக்ஸ்பென்சிவ்ங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிளானே பட்ஜெட் பிளான் தான். இங்கே வந்து சாப்பிட்ற ஒரு நாள் வந்து ஒரு நாள் சந்தோஷத்துக்காக வந்து சாப்பிட்டு நாலு நாள் பட்டினியாக இருக்கக்கூடாதுல்ல.
ம் ஆமாம், கரெக்டா.
ஸோ அதனால ஆமாம் போகலாம், நம்ம லிஃப்ட்டை பிடிச்சி போய்க்கலாம்.
கீழே தானே போனோம். இல்லை இதில் போகுது இல்லை.
ஒரு சுற்றி வந்த மாதிரி இருக்கும், வாக் பண்ண மாதிரி ஆகிடும்ல, மக்களுக்கும் நம்ம வந்து சுற்றி காமிச்ச மாதிரி ஆகிடும்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதனால தான்.
ம்
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போகிறோம், போயிட்டு வண்டி எடுக்கிறோம், ஸ்ட்ரைட்டாக வீட்டில் தான் போய் நிறுத்துறோம்.
ம் ஆமாம். நீ வேற வண்டி எடுக்கிறனாவே எனக்கு பயமுறுத்தாத.
அது இடையில எதுவும் கிடையாது.
டிராஃபிக் நினச்சாவே எனக்கு வயிறெல்லாம் கலக்குது வேற.
பயங்கர பயங்கரமான டிராஃபிக் இது. வேற ஏன் என்னங்க இது, எங்க இருக்குன்னே தெரியல லிஃப்ட்டு.
காலையிலேருந்து டிராஃபிக்லேயே ஓட்டிட்டு இருக்கிறேன் நான்.
எங்கேருந்து நம்ம வந்தோம்?
தெரியலையே மாப்பிள்ள, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி ஆயிட்டு போகுது.
இல்லை இல்லை, அந்த லாஸ்ட்ல இருந்து இருக்காங்க.
அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா இது ரொம்ப பெரிய மாலுங்க பெங்களூர்ல.
ம் ம்
ஆக்சுவலி மந்த்லி மால் ஓப்பன் அப்புறமா இந்த மால் ஓப்பன் பண்ணாங்க.
ஆ
இந்த மால் ஓப்பன் பண்ணும்போது இங்கே தான் இருந்தேன் நான்.
ஆ
கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த மால் ஓப்பன் பண்ணி.
என்னையெல்லாம் இங்கே விட்டுட்டு போயிட்டுன்னா தடமும் தெரியாது, ஒன்றும் தெரியாது.
என்ன பண்றதுங்க,
எப்படியாவது மேப் போட்டு வெளியே வந்துடுவேன், அதை மட்டும் தான் தெரியும்.
இங்கிருந்து வெளியில போறதுக்கு மேப்பா பாத்துக்கோங்க.
ஆமாம், இல்லை இங்கிருந்து போகிறதுக்கு மேப் போட்டு வெளியே போவேன்.
மாமா பயங்கரமா கலாய்க்கிறாரு. சரி ஓகே, முடியல, அடுத்தது சாப்பிட்டு கண்டினியூ பண்ணலாம்.
ஆமாம்.